கஷ்டமா இருக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வீடியோ வந்து நாளைக்கு
பட் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா வந்து அவளால் வந்து அந்த அன்னைக்கு பிறந்தநாள் அன்னைக்கு
என்னன்னே சொல்லல.
சொல்கிறேன்.
என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பவ்யாவோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ நாங்கள் போடாமவே வச்சிருக்கோம். இன்னைக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இன்னைக்கு வெளியே போயிட்டு வந்தோம். வெளியே போயிட்டு வந்ததோட இந்த இன்ட்ரோவே நாங்கள் எடுக்கல. அந்த வீடியோக்கு சர்ப்ரைஸாக பண்ணணும்னு நினச்சோம். அது சர்ப்ரைஸாகவும்
நைட்டு போயிட்டு நைட்டு வரும்போது உடனே வந்து கேக் வெட்டினோம். அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அன்னைக்கு.
எதுக்காக அப்படின்னா, நாங்கள் பிறந்தநாள் வந்து 2 நாளைக்கு முன்னாடி, 2 நாளுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
ஆனால்
உண்மையாவே எங்களுக்கு மறந்துட்டோம் நாங்க.
சுத்தமா.
சிவா வந்து ஃபுல் ஆஃபீஸ் ஒர்க்னால, அவளுக்கு ஃபுல்லா வந்து ஒர்க்னால ஒரு ஸ்டோரி கூட நாங்கள் பர்த்டே எப்போ போடல. பவ்யாக்கு பர்த்டே ஒரு 3 டேஸ் பிஃபோர். ரொம்ப ரொம்ப சத்தியமா நான் இது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா வந்து அவ பர்த்டே பின்னாடி வந்து அவ கேட்கக்கூடாது இல்லை நம்மளுக்கு, என்னம்மா எனக்கு மட்டும் இப்போ பர்த்டே கொண்டாடலை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உண்மையாவே இது இன்ன வரை எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கு. என்னால் அதை ஜீர்ணிக்கவே முடியல. தப்பு பண்ணிட்டோம் நம்ம, அவளே கேக் வெட்டலையான்னு கேட்குற அளவுக்கு நாங்கள் நடந்துக்கிட்டோம்னு நினைக்கும் போது ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு.
சரி விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம்.
ஏன்னா எனக்கு வந்து எத்தனை புள்ள பிறந்தாலும் பவியாவும் அச்சுமாவும் ஸ்பெஷல் சைல்டு.
நாங்கள் திடீர்னு வந்து ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் பிள்ளைங்க அவங்களுக்கு வந்து, அதனால வந்து ஃபீல் பண்றாங்க. அப்புறம் கேக் வாங்கிட்டு வந்து நாங்கள் ஒக்கூர்கிட்ட வரும்போது கேக் வாங்கி, ஆமா, தேவையில்லாமலாம் கேட்காதீங்க.
அதுக்காக தியா இல்லையான்னு கேட்டுறாதீங்க. அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. எல்லாரும் எனக்கு குழந்தைங்க தான் ஸ்பெஷலா இருக்கு. உங்களுக்கு என்ன ரீசன்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதுக்கு மட்டும் இல்லாம ஒரு லாஸ்ட்ல சித்தான்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சித்தப்பா வீடியோ. அதுக்கெல்லாம் ராம அந்த ஒரு கமெண்ட்டை பார்த்துட்டு அழுதுட்டான்.
உண்மையிலே.
எனக்கு அவன் ரொம்ப அழுதுட்டான். நானும் ஏன்னா அழுதுட்டு இருக்கான்னு பாக்குறேன். அதுல வந்து ஒருத்தவங்க வந்து அவனுக்கு அப்பா இல்லாத குறைக்கு நீங்க அப்பாவா இருந்து அவனை கேர் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ராமே அழுதுட்டான். அந்த கமெண்டை பார்த்துட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதை அவனே பார்த்துட்டு எங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணும்போது வந்து ரொம்ப ஒரு ஃபீலிங்கா இருந்துச்சு. தயவுசெய்து எல்லா பேரண்ட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், குழந்தைங்கெல்லாம் தயவுசெய்து விட்டுட்டு சண்டை போட்டுக்காதீங்க, சரக்கடிக்காதீங்க, எல்லாமே கெட்ட பழக்கங்கள்லாம் விட்டுட்டு குழந்தைங்களோட சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க.
நாங்க அடிப்போம்.
அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த வீடியோ எனக்கு சந்தோஷமாவே போடலன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப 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 சேடான வீடியோ மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா பர்த்டே வந்து 2 நாள் கழிச்சு கேக் வெட்டினது.
2 நாள் கழிச்சு கேக் வெட்டணும். அந்த பொண்ணுக்கே பவியாக்கே தெரியாது, மகளுக்கே. அப்புறமாட்டி அவ கிளம்பி அவளை அலங்காரப்படுத்தி அவங்க அம்மா ரெடியாக வச்சுட்டாங்க. நான் கேக் வாங்க வந்து வெட்டிட்டேன் உடனே.
அது என்ன கேக் வெட்டணும் அப்படின்னு நாங்கள் வந்து கீரமங்கலத்துக்கு சாப்பிட்ற அன்னதானம் விருந்துக்கு போயிருந்தோம்ல, அன்னைக்கு நைட்டு தான் நாங்கள் வந்து இங்கே கேக் வெட்டினோம்.
விருந்து விருந்து
சத்தியமாக அந்த வீடியோ எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் தான் போகுது.
ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ வந்து உங்களுக்கே பிடிச்சிருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே அம்முக்குட்டி, ஓகே அம்முக்குட்டீஸ், நான் அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ஒரு கஷ்டமான பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
நாளைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ உங்களுக்கு வருது, அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள் கண்டிப்பாக.
ஆரம்பிக்கலாங்களா?
கேக் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒன்றும் தெரிலடா சத்தியமா, கண்ணங்கரைன்னு தெரியுதுடா.
நான் கண்ணால நான் ஓடிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நீ போடா.
உங்க ஹாப்பி தீபாவளி தான் போங்க. தீபாவளியா பிறந்த நாள் சார். பவியாக்கு
பவி
கீழே கீழே கீழே
பவி
எப்பா கீழே.
இரு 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 இரு, மாட்டிக்கிறேன். ஐயோ உங்க மகன்.
ஏய் கேக் ஆட்டாதடா.
பவ்யா பவி, நீ காலை செயினை பாப்போம்.
ஏய் குடுறா அவன.
எனக்கு
தாண்டா படிச்சு இனிமே குசு போடுவியா?
அவ்வளோ பேரு போ கீழே போ. குளிக்க போனா அதை குளிக்காம இருக்கேன்னு இறங்கி அனுப்பிடு.
இரு இரு, நீ ஊத்த கூடாது, அக்கா தான் ஊத்தணும். அக்கா ஊத்தட்டும்.
அக்கா பாரு,
வெடிப்போம், நம்ம வெடிப்போம், வா. ரெடி, 1 2 3. பவியா போடு.
ஊதுரு.
ஊது. Happy birthday to Bhavya, day to Bhavya.
வெற்றி
எல்லாரும் நில்லுங்க, போய் போங்க பக்கத்துல.
வெற்றி.
பவ்யா நில்லு, தியா
ஏ மை வாடா இங்க.
யாருமே திங்க முடியாது.
மை போ.
ஏ யாருமே யார் சொன்னாலும் திங்கலாம். முட்டை ஓட்டாது கீழே நின்று சட்டமா போகும்.
அன்னைக்கு வந்து அப்படி குடிச்சிட்டு இருந்துச்சுன்னா உன்னைய. அது அப்படியே நாய்க்கு ஊட்டும்.
நான் எடுத்து ஊட்டுறி தீயா பவியா எடுத்து ஊட்டு. யாரு கூட்டன்னு எடுத்து ஊட்டு. நீ கையறா.
யாரு கூட்டுவ?
யாரு கூட்டுவ?
யாருக்கும் ஊட்ட மாட்டேன், நானே சாப்பிடுவேன்.
ஊற்றி பஸ் யாரு கூட்டுன்னு ஊற்றி.
யாரு கூட்டுவ ஃபர்ஸ்ட்?
ஏ ஊற்றி.
யாருக்கு யோசிங்க.
அம்மாவுக்கு ஊட்டவுமா வேணாமா?
யாருக்கு ஐயாக்கா, அப்பாக்கா, அம்மாக்கா?
யாரு கூட்டுவடி?
ஊட்டுடி டக்குனு, எல்லாரும் ஊட்டணும். ஏலே, ஆனா நீ இருக்கியாடா?
அடுத்து யாருக்கு?
அடுத்து யாருக்கு ஊட்டு?
அடுத்து யாருக்கு கூட்டு?
அடுத்து யாருக்கு?
லிப்ஸ்டிக்கை பாரு வாயில.
அடுத்து எடுத்து ஊட்டு. ஏய், போட்டு போங்க, கையை எடுக்கப்பா.
அப்பா அப்பா அப்பா.
நீ நோண்டாடா.
யாருக்குல ஊட்டி விடுறது அடுத்து ஊட்டி?
ஏ, அடுத்து ஊட்டி எடுத்து.
அப்பா எனக்கு ஊட்டுறியா? ஏ, கேட்டு வாங்கக்கூடாதியா?
மகி அம்மா கொடுக்கல. மகி அம்மா கொடுக்கல.
ஆகாட்டு.
இந்த
ஐயாக்கு ஐயாக்கு. ஏ.
சும்மா லூஸ் பையன்
ஊட்டுறி பவியா, எடுத்து ஊட்டுறி. நீ ஊட்டுறா.
கொடுங்கம்மா, கொடுங்கம்மா.
போய் வாங்கிக்கோ.
விலகடா சாமி.
யோசிச்சு யோசிச்சு வர.
கன்னிசாமி.
ஏய், உங்க அம்மா கூட்டலையா நீ?
அக்கா கூட்டுறி, அக்கா தாண்டி உன் கூட இருக்கு. டேய் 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 டேய், கையை வைக்காதடா.
தியா குடு.
அக்கா
அம்மா குடு, அம்மா குடு. அக்கா குடு.
அக்கா கூட ஏன் நீ யோசிச்சுட்டு இருக்க? ஆ காட்டு வந்து.
பால் கூட.
ஊட்ட காக்கு.
ஆ?
ஊட்ட நானே போயிடுறேன். ஊட்டு, கையில வச்சிருக்க, ஊட்டு. ஆ, கடிச்சுக்கோ. நீ வாங்கி ஊட்டு, நீ எடுத்து ஊட்டுல.
ஊட்டு, கொஞ்சமா எடு, கொஞ்சமா எடு. எடுடி கையில. ஐயோ, கையில வராது.
தங்கச்சி ஊட்டு, தங்கச்சி ஊட்டு.
கொஞ்சமா குடு, கொஞ்சமா குடு.
பவியா.
ஆ, கேண்டா, கேண்டா குடிச்சுக்கோ. ஆ, அண்ணே ஊட்டல.
தொட்டு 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 கும்பிடு. ஏய், அந்த கையு.
கேக் வச்சிருக்கா.
அம்மாக்கு.
அம்மாக்கு மதுரை அம்மாக்கு.
இந்த சண்டீர் என்ன பண்றாரு?
இந்த இந்த இந்த
இவருக்கு இந்த பையில கொடுங்க, இந்த பையில கொடுங்க.
போலாமா?
ஏய் தீபாவியா, எனக்கு.
குளிச்சாப்பா காலையில? அவர் ரெண்டு நாள் ஆச்சு குளிச்சு, குளிக்கிறதே இல்லை.
அன்னைக்கு சுடுதண்ணி வச்சு பாட்டு இங்க.
நீ சுடுதண்ணி வச்சு குளிப்பாட்டீங்களா? அது குளிக்கவே இல்லை.
சிண்டு குடு, தோசை அம்மா குடு.
பாப்பா.
இந்தாங்க மேல தூக்குங்க.
கடைசி வச்சு உங்களுக்கு ஊட்டினாலா இல்லையா?
மேல தூக்குங்க.
உங்களுக்கு ஊட்டினாலா இல்லையா? இந்தா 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 இந்தா.
அம்மா கூட்டு வா, அம்மா கூட்டு பவி மகி, அம்மா கூட்டு.
ஏய், இது முட்டை கேக்கு தானே?
எனக்கு
சித்தப்பா, முட்டை கேக்கு தானே?
சும்மா திரும்ப.
The next day.
இப்பதான் வந்தோம் வீட்டுக்கு.
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லாருமே பவ்யாக்கு வந்து விஷ் பண்ணுங்க. ஓகே அம்முக்குட்டி, நெக்ஸ்ட் வீடியோ சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். பவ்யாவோட பர்த்டே செலப்ரேஷன் தான் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா, சாரி ஒரு நாள் கழிச்சு கொண்டாட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. எங்களுக்கு பர்த்டேன்றதே மறந்துட்டோம். ஆக்சுவலி நாங்கள் கொஞ்சம் வெளியே பிஸி, அக்காவுக்கும் வேலை பிஸின்றனால ஒரு ஸ்டோரி கூட நாங்கள் போடலை. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு பிறந்தநாள் செலிப்ரேஷன் அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஒரு பிறந்தநாளை நாங்கள் சத்தியமாக நாங்கள் யாருக்குமே கொண்டாடினதே கிடையாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பர்த்டே செலிப்ரேஷன், அதுக்கடுத்து இப்போ கொண்டாடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு கஷ்டமான பிறந்த நாள்னே சொல்லலாம். அந்த மாதிரி இந்த பிறந்த நாள் நாங்கள் கொண்டாடிட்டோம். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு, ஏன் அப்போ கொண்டாடலையே அப்படின்னு ஃபீலிங்காக இருந்துச்சு. அக்கா எங்களுக்கு சொல்லலை, எனக்கும் சுத்தமாக ஞாபகம் இல்லை. என்னை என் மேல தப்பு, நான் ஞாபகம் வச்சிருந்துருக்கணும். எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. அவள் ஸ்டோரி போட்டிருந்தா கூட நான் தெரிஞ்சிருக்கும். ஸ்டோரி எதுவுமே போடாமல் இருக்கும், எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. சும்மான ஒரு சுமாரான டே மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து அன்னைக்கு நைட்டு எனக்கு 8 மணிக்கு மேலே தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்த்டே, சாரி அடுத்த நாள் நைட்டுன்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் நைட்டு தான் பிறந்த நாள் நேத்துன்றதே எங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே போயிட்டோம். ஃபுல்லாக நம்மளுக்கு ஒர்க் இருந்துச்சு. சரின்னு சொல்லி அடுத்த 2 நாள் சென்று பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கீரமங்கலம் போயிருந்தோம். அடுத்த நாளே வெட்டலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால பண்ண முடியல. அதுக்கடுத்த நாள் நாங்கள் கீரமங்கலம் போயிட்டு வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா கேக் வந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து கேக் வெட்டணும். ஏன்னா அவை சின்ன பிள்ளைக்கு கேக் வெட்டலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்துடக்கூடாது, அவளுக்கு வரல இருந்தாலும் வந்துடக்கூடாதுன்னு சத்தியம் அந்த மைண்ட் செட்லேயே நாங்கள் கேக் வாங்கிட்டு வந்து கேக் வெட்டினோம். உண்மையாவே எனக்கு ரொம்ப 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 ஒரு கஷ்டமான ஒரு, எனக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு இஷ்டமே இல்லை, எடுக்கவே வேணாம், கண்டிப்பா எனக்கு மனசே கஷ்டமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். எடுக்கலாம் சரி எடுன்னு தான் சொன்னனால திருப்பி இந்த வீடியோ வந்து எடுத்தது பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி அங்கே கோயிலுக்கு போய் அதை வச்சு நாங்கள் கீரமங்கலம் போயிட்டு வந்தோம். அன்னைக்கு நைட் எடுத்தோம். இப்போ வந்து நான் இன்ட்ரோ மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. சத்தியமா இந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சதே இல்லை. ஏன்னா வந்து மகிழனை விட அதிகமான பாசம் வந்து அச்சுமா, பவ்யா, அது குழந்தைங்க மேல இருக்கு. எதனால அப்படின்னா ரீசன் வந்து உங்களுக்கு தெரியும். அதனாலதான் ரொம்ப வந்து நான் வந்து அவங்க எந்த விதத்துலயும் அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். முக்கியமா அச்சுமா, அவன் பிறந்த நாள் அன்னைக்கு நான் இருக்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
இப்போ வந்து பவ்யா பிறந்தநாள் நான் மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உண்மையாவே என்னால் அதை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. ரொம்ப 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 ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பிறந்தநாள் நம்ம கொண்டாட முடியலையே, அவளை கேக் வெட்ட கூட முடியலையே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். அதை நான் சொல்லியே ஆகணும். எனக்கு இப்போ என்னால் முடியல. அந்த வீடியோ போடவே வேணாம் தான் அந்த வீடியோ நான் கட் பண்ணிட்டேன். அதோட ஜாயிண்டாக தான் எடுத்திருந்தோம் வீடியோ. அதோட ஜாயிண்டாக தான் எடுத்திருந்தோம். அவளுக்கு எந்த விதமான ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். இவ்வளோ நான் பிறந்தநாள் கொண்டாட முடியாமல் போச்சு. ராமனுக்குலாம் செம்ம கோவம், ஏன் உங்கள் அக்கா என்ன சொல்லாதா அப்படி இப்படின்னு நான் செம்மையாக சண்டை போட்டேன் என் கூட. பார்க்கலாம், இந்த பிறந்தநாள் நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க, செலிப்ரேஷன் வீடியோ. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னடா பிறந்தநாள் கொண்டாடலையே குழந்தைக்கு அப்படின்னு சத்தியமாக எனக்கு ஞாபகமே இல்லை. எனக்கு இன்னும் வரையும் அந்த இதில் நான் வெளியவே வரல. செம்மையாக மைண்ட் செட்டே அப்செட்டாகவே இருந்தேன். எந்த வீடியோவுமே எடுக்கல. இன்னைக்கு கூட நான் நிறைய வீடியோ யோசிச்சு வச்சா பண்ணவே இல்லை. அந்த மைண்ட் செட்லேயே நாங்கள் இருந்துட்டோம். ஓகே அம்முக்குட்டீஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பவ்யாக்கு எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க அம்முக்குட்டீஸ், இதுதான் என்னோட ஆசை. நெக்ஸ்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.